சில நேரங்களில் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியங்கள் மிகவும் சாதாரணமாக தோன்றும் பொருட்களில் மறைந்திருக்கும். இரண்டு கிண்ணங்களை வைத்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கத் தொடங்குவதை பாருங்கள் என்று யாராவது சொல்வதை நீங்கள் கேட்டிருக்கலாம். இந்த வாக்கியம் எளிமையாக தெரிகிறது, ஆனால் நீங்கள் அதை ஆழமாக புரிந்து கொள்ளும்போது அது ஒரு சடங்கின் ஒரு பகுதியாக மட்டுமல்லாமல் உங்கள் முழு வாழ்க்கையின் தத்துவமாகவும் மாறும். இன்று இரண்டு கிண்ணங்களைப் பற்றிய கதையை மட்டுமல்ல, அவற்றில் மறைந்திருக்கும் தெய்வீக ஆற்றலின் கதையைச் சொல்ல வந்திருக்கிறேன். அது உங்கள் மனதையும் ஆன்மாவையும் உலுக்கும். பரமஹம்ச யோகானந்தர் தனது ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகத்தில் எழுதினார். பிரபஞ்சம் ஒரு ஆற்றல் பெருங்கடல். நாம் அனைவரும் அந்த ஆற்றலின் சிறிய ஓட்டங்கள். நீங்கள் பயபக்தியுடனும் நம்பிக்கையுடனும் ஒரு பொருளை வைக்கும்போது, நீங்கள் ஒரு உடல் பொருளை வைப்பது மட்டுமல்லாமல் கண்ணுக்குத் தெரியாமல் உங்கள் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கும் ஒரு ஆற்றலை செயல்படுத்துகிறீர்கள். உங்கள் முன் வைக்கப்படும் இரண்டு கிண்ணங்களை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் இந்த கிண்ணங்கள் காலியாக இல்லை. ஒன்றில் நீங்கள் கற்பூரத்தை வைக்கிறீர்கள். அதன் நெருப்பு இருளை அகற்றுவது மட்டுமல்லாமல் உங்களுக்குள் இருக்கும் சந்தேகங்களையும் அச்சங்களையும் எரிக்கிறது. இரண்டாவது கிண்ணத்தில் நீங்கள் கிராம்பையும் அரிசியையும் வைக்கிறீர்கள். கிராம்பு நல்ல அதிர்ஷ்டத்தையும் பாதுகாப்பையும் குறிக்கிறது. மேலும் அரிசி தூய்மையையும் செழிப்பையும் குறிக்கிறது. இவை இரண்டும் சேர்ந்து புதிய வாழ்க்கை பாயும் தெய்வீக கதவை திறக்கின்றன. இப்போது இது மட்டுமே செல்வத்தை கொண்டு வருமா என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த செல்வம் வெறும் ரூபாய் நோட்டுகளும் நாணயங்களும் அல்ல. இது செழிப்பு, மன அமைதி, வாய்ப்புகளின் வெள்ளம் மற்றும் உங்களுக்கு எல்லா திசையிலிருந்தும் உதவத் தொடங்கும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி. இந்த கிண்ணங்களை நீங்கள் கவனமாக வைக்கும்போது உங்களுக்குள் ஒரு செய்தியை பதிக்கிறீர்கள். நான் தயாராக இருக்கிறேன். வாழ்க்கையில் எவ்வொரு சாத்தியத்தையும் வரவேற்க நான் தயாராக இருக்கிறேன். இன்று அறிவியலும் கூட ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அதிர்வு இருப்பதை அங்கீகரிக்கிறது. கற்பூரத்தின் அதிர்வு எதிர்மறையை நீக்குகிறது. கிராம்புகளின் அதிர்வு பாதுகாப்பை வழங்குகிறது. அரிசியின் அதிர்வு தூய்மையையும் நிலைத்தன்மையையும் கொண்டு வருகிறது. மேலும் இந்த கிண்ணங்களை நீங்கள் உங்கள் இடத்தில் வைக்கும்போது நீங்கள் ஒரு சிறிய ஆற்றல் வட்டத்தை உருவாக்குகிறீர்கள். இந்த ஆற்றல் படிப்படியாக செல்வம், வாய்ப்பு மற்றும் அமைதியின் வடிவில் உங்கள் வாழ்க்கையில் பாய்கிறது. ஆனால் இங்கே மிகவும் ஆழமான விஷயம் என்னவென்றால் நண்பரே, உண்மையான அதிசம் அந்த இரண்டு கிண்ணங்களிலும் இல்லை. உண்மையான அதிசம் உங்கள் நம்பிக்கையில் உள்ளது. நம்பிக்கை என்பது கண்ணுக்குத் தெரியாத மண்ணில் விதைக்கப்பட்டு பின்னர் வாழ்க்கையின் எவ்வொரு மூலையிலும் அற்புதங்களாக முளைக்கிறது. யோகானந்தர் நம்பிக்கை என்பது உண்மையை நேரடியாக புரிந்து கொள்வது என்று கூறுவார்.
அதாவது, நீங்கள் நம்பிக்கையுடன் ஒரு செயலை செய்யும்போது நீங்கள் வெறும் நம்பிக்கையை வெளிப்படுத்துவது மட்டுமல்லாமல் உண்மையை நேரடியாக அனுபவிக்க தயாராகிறீர்கள். எனவே நீங்கள் இரண்டு கிண்ணங்களை வைக்கும்போது அது ஒரு பொருளை வைப்பது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள் விதைப்பதே இது. இப்போது ஒரு கணம் நின்று சிந்தியுங்கள்.
நீங்கள் அனுபவிக்கும் சூழ்நிலைகள் வெறும் தற்செயல் நிகழ்வுகளா, அல்லது இவை அனைத்தும் உங்கள் நம்பிக்கை மற்றும் ஆற்றலின் விளைவா? இந்த வீடியோவை கேட்பது, இந்த அறிவை பெறுவது, நீங்கள் பிறப்பதற்கு முன்பே உங்கள் ஆன்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன செய்வது? படிப்படியாக இது கிண்ணங்களைப் பற்றியது மட்டுமல்ல என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இது உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை எழுப்புவதை குறிக்கிறது. அது உங்களை செல்வம், வாய்ப்பு மற்றும் உள் அமைதியால் நிரப்பும். இவ்வளவு செல்வமும் செழிப்பும் எங்கிருந்து வந்தது என்று உங்களை யோசிக்க வைக்கும் ரகசியம் இதுதான். எனவே இந்த மர்மத்தை ஆழமாக ஆராய்வோம். இந்த மர்மத்தை ஆழமாக ஆராய்வோம். இது வெளிப்புற பொருட்களின் விளையாட்டு மட்டுமல்ல என்பதை கண்டுபிடிப்பீர்கள். இது ஒரு உள்பயணம். இரண்டு கிண்ணங்களை வைப்பது, கற்பூரம் ஏற்றுவது, கிராம்பு மற்றும் அரிசியை வழங்குவது, இவை அனைத்தும் உங்கள் ஆழ்மனதை அடைய வேண்டிய ஒரு ஆழமான செய்தியின் சின்னங்கள் மட்டுமே. கற்பூரம் எரியும் போது அது தன்னை முழுமையாக சரணடைகிறது என்று கற்பனை செய்து பாருங்கள். அது அதன் இருப்பை எரித்து நறுமணத்தையும் தூய்மையையும் மட்டுமே விட்டுச் செல்கிறது. இது வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடமண்டவா? உண்மையான பக்தி என்பது தூய அன்பை மட்டுமே விட்டுச் செல்லும் நெருப்பிடம் உங்கள் ஈகோவை ஒப்படைப்பதாகும் என்று யோகானந்தர் கூறுவார். உங்களுக்குள் இருக்கும் நெகிர்மறையை எரிக்கும்போது ஒளி மற்றும் அமைதி மட்டுமே வாழ்க்கையில் இருக்கும் என்று கற்பூரம் உங்களுக்கு கற்பிக்கிறது. மறுபுறம் கிராம்பு சிறிய பொருட்கள், ஆனால் அவற்றின் முக்கியத்துவம் மகத்தானது. அவை பாதுகாப்பை குறிக்கின்றன. கிராம்பு ஆழமான மற்றும் காரமான சுவையை கொண்டிருப்பது போல வாழ்க்கைச் சாவல்களை முன்வைக்கும் போது கூட நமக்குள் உறுதியாக இருக்க அவை நமக்கு நினைவுறுத்துகின்றன. ஒரு உண்மையான தேடுபவர் புயலில் உறுதியாக நிற்கும் மலையைப் போல ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உறுதியாக இருப்பவர் என்று யோகானந்தர் கூறுவார். கிராம்பு நமக்கு இந்த உள் வலிமையை தருகிறது. பின்னர் அரிசி இருக்கிறது. ஒவ்வொரு அரிசி தானியமும் தூய்மையையும் பக்தியையும் குறிக்கிறது. இந்தியாவில் ஒவ்வொரு பூஜையிலும் அரிசி ஏன் பயன்படுத்தப்படுகிறது? ஏனென்றால் வாழ்க்கையில் செழிப்பு என்பது வெறும் பொருள் செல்வம் அல்ல என்பதை இது நமக்கு நினைவுறுத்துகிறது. வஞ்சனையும் மோசடியும் இல்லாத தூய இதயமே செழிப்பு. யோகானந்தரின் போதனைகளின் சாராம்சம் என்னவென்றால், உண்மையான செல்வம் என்பது உங்களுக்குள் இருக்கும் தூய்மையிலிருந்து வெளிப்படுவதுதான். இப்போது உங்கள் வீட்டில் இரண்டு கிண்ணங்களை வைப்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஒன்றில் கற்பூரம், மற்றொன்றில் கிராம்பு மற்றும் அரிசி. படிப்படியாக
உங்கள் வீட்டில் சூழ்நிலை மாறத் தொடங்குவதை நீங்கள் கவனிப்பீர்கள். ஒரு காலத்தில் அமைதியின்மையும் கவலையும் இருந்த இடத்தில் இப்போது ஒரு தனித்துவமான அமைதி இறங்கும். ஒரு காலத்தில் தடைகள் இருந்த இடத்தில் வாய்ப்புகளின் கதவுகள் படிப்படியாக திறக்கும். அது திறக்கத் தொடங்கும். நீங்கள் யோசிக்கத் தொடங்குவீர்கள், இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? ஆனால் நான் உங்களுக்கு ஒரு ஆழமான விஷயத்தைச் சொல்ல விரும்புகிறேன்.
இதெல்லாம் ஒரு கிண்ணத்தை வைப்பதன் மூலம் மட்டும் நடக்கவில்லை. உங்களுக்குள் நம்பிக்கையின் விளக்கை ஏற்றி வைத்திருப்பதால் இது நடக்கிறது. நீங்கள் உங்கள் மனதிற்கு ஒரு செய்தியை அனுப்பியுள்ளீர்கள். நான் இப்போது தயாராக இருக்கிறேன். எதிர்மறையை விட்டுவிட்டு நேர்மறையை தழுவ நான் தயாராக இருக்கிறேன். இந்த செய்தி பிரபஞ்சத்தை அடைகிறது. மேலும் பிரபஞ்சம் அந்த ஆற்றலுடன் உங்களுக்கு பதிலளிக்கத் தொடங்குகிறது. யோகானந்தர் மீண்டும் மீண்டும் கூறினார், எண்ணங்கள் உண்மையானவை உயிரினங்கள். இது உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும் ஆற்றல். நீங்கள் ஒரு கிண்ணத்தை வைத்து அதன் உள்ளடக்கங்களை பக்தியுடன் வைக்கும்போது நீங்கள் உங்கள் எண்ணங்களுக்கு வழிகாட்டுகிறீர்கள். இந்த எண்ணங்கள் படிப்படியாக உங்கள் வாழ்க்கையின் யதார்த்தமாகின்றன. இப்போது இந்த இரண்டு கிண்ணங்களும் வெறும் பொருட்கள் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவை உங்கள் நம்பிக்கையை அடையாளப்படுத்துகின்றன. இது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான தொடர்பு. நீங்கள் பிரபஞ்சத்திற்கு ஒரு செய்தியை அனுப்புகிறீர்கள். நான் தயாராக இருக்கிறேன். எனது எதிர்மறையை எரித்து தூய்மை மற்றும் பாதுகாப்புடன் செழிப்பை வரவேற்க விரும்புகிறேன். மேலும் பிரபஞ்சம் ஒருபோதும் வெறுங்கையுடன் பதிலளிக்காது. நீங்கள் இந்த நடைமுறையை தொடங்கியவுடன் கவனியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சிறிய மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கும். திடீரென்று நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள சில பணிகள் முடிக்கத் தொடங்கும். எங்கிருந்தோ ஒரு வாய்ப்பு எழும். மனதின் அமைதியின்மை படிப்படியாக அமைதியாக மாறும். இந்த செல்வமும் செழிப்பும் எங்கிருந்து வருகிறது என்று நீங்கள் யோசிக்கத் தொடங்கும் தருணம் இது. ஒருவேளை நீங்கள் பிறப்பதற்கு முன்பே உங்கள் ஆன்மா தேர்ந்தெடுத்த தருணம் இதுவாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் தயாராக இருப்பதால் இந்த ரகசியம் உங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய நேரம் இதுவாக இருக்கலாம். நீங்கள் இனி ஒரு கேட்பவர் மட்டுமல்ல, நீங்கள் ஒரு தேடுபவராக மாறிவிட்டீர்கள். இப்போது நாம் இந்த பயணத்தின் இறுதி மற்றும் மிகவும் ஆழமான பகுதியை அடைகிறோம். இப்போது இந்த இரண்டு கிண்ணங்களும் வெறும் பொருட்கள் அல்ல, உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை எழுப்புவதற்கான ஒரு வழிமுறை என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். கற்பூரம் எவ்வாறு எதிர்மறையை எரிக்கிறது, கிராம்பு எவ்வாறு பாதுகாப்பை வழங்குகிறது, அரிசி எவ்வாறு தூய்மை மற்றும் நிலைத்தன்மையை குறிக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இப்போது மக்கள் அதிகம் விரும்பும் ரகசியத்தை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. செல்வத்தின் வசீகரம், பணமழை மற்றும் அந்த செல்வத்துடன் வரும் பேராசை. கேளுங்கள், செல்வத்திற்கான பேராசை நாணயங்கள் அல்லது ரூபாய் நோட்டுகளுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை. இது ஒரு உணர்ச்சி, ஒரு அமைதியின்மை, இப்போதே அதிகமாக விரும்புவதை நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த பேராசை ஒரு நபரை உள்ளிருந்து குழிக்குள் தள்ளுகிறது. யோகானந்தர் சொல்வார், செல்வம் தானே கெட்டது அல்ல, ஆனால் செல்வம் உங்கள் எஜமானராக மாறும்போது துன்பம் தொடங்குகிறது. எனவே நீங்கள் இந்த இரண்டு கிண்ணங்களை வைத்து உங்கள் வாழ்க்கையில் வாய்ப்பு, செழிப்பு மற்றும் செல்வத்தின் ஓட்டத்தை காணும்போது அதுதான் இறுதி சோதனை. இந்த செல்வத்தை கடவுளிடமிருந்து வந்த ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொண்டு சரியான திசையில் பயன்படுத்துவீர்களா, அல்லது அதை குருட்டுத்தனமாக தேடுவதில் சிக்கிக் கொள்வதன் மூலம் உங்கள் உள் அமைதியை இழப்பீர்களா?
நினைவில் கொள்ளுங்கள், கற்பூரம் எல்லாம் தற்காலிகமானது என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கிராம்பு உண்மையான சக்தி உள்ளிருந்து வருகிறது என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மேலும் அரிசி உண்மையான செழிப்பு தூய்மையில் உள்ளது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த புரிதலுடன் நீங்கள் செல்வத்தை தழுவும்போது அது உங்கள் வாழ்க்கையை அழகுபடுத்துகிறது. ஆனால் நீங்கள் பேராசையால் அதை பற்றிக் கொள்ளும்போது அது ஒரு சுமையாக மாறுகிறது. நீங்கள் ஒரு கிண்ணத்தில் கற்பூரம் மற்றும் கிராம்புகளை வைக்கும்போது அது செல்வத்தை கொண்டு வருவது மட்டுமல்லாமல் உங்கள் சிந்தனையையும் மாற்றுகிறது என்று கூறப்படுகிறது. படிப்படியாக உண்மையான அதிசயம் நீங்கள் எத்தனை குறிப்புகளை சேகரிக்கிறீர்கள் என்பதல்ல என்பதை நீங்கள் உணரத் தொடங்குகிறீர்கள். உண்மையான அதிசயம் என்னவென்றால், இப்போது உங்களுக்கு மன அமைதி இருக்கிறது. இப்போது உங்களுக்கு முடிவெடுக்கும் சக்தி உள்ளது. சரியான திசையை தேர்ந்தெடுக்கும் தன்னம்பிக்கை இப்போது உங்களிடம் உள்ளது. உங்கள் வீட்டில் மில்லியன் கணக்கான ரூபாய்கள் இருந்தாலும் உங்கள் இதயம் பதட்டம் மற்றும் பயத்தால் நிறைந்திருந்தால் அந்த செல்வம் ஏதேனும் பயனளிக்குமா என்று கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் உங்கள் இதயத்தில் தேவையான செல்வமும் அமைதியும் நம்பிக்கையும் மட்டுமே இருந்தால் அந்த செல்வம் உங்கள் வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றும். இதுவே செல்வத்தின் உண்மையான ரகசியம். பரமஹம்ச யோகானந்தர் ஒரு நபரை அவரது செல்வத்தால் அல்ல, அவரது நனவால் அடையாளம் காண வேண்டும் என்று கூறினார். பணம் வந்து போகலாம், ஆனால் உங்கள் நனவுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. நீங்கள் ஒரு கிண்ணத்தை வைக்கும்போது அது வெறும் சடங்கு மட்டுமல்ல, அது உங்கள் நனவை உயர்த்துவதற்கான ஒரு பயிற்சி. இப்போது இந்த பயிற்சியை தொடர்ந்தால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். படிப்படியாக செல்வம் மட்டுமல்ல, வாய்ப்புகள், சரியான மக்கள்,
சரியான உறவுகள் மற்றும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் உங்களை தேடி வரத் தொடங்கும். செல்வம் உங்கள் வாழ்க்கையில் பொருள் மட்டத்தில் மட்டுமல்ல, ஆன்மீக மட்டத்திலும் பாயத் தொடங்குவதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் இப்போது மற்றவர்களுக்கு உதவவும் தானம் செய்யவும் முடியும் என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். மேலும் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் ஒரு ஆசீர்வாதமாக மாறும். நினைவில் கொள்ளுங்கள், செல்வத்தை பிடித்துக் கொள்ள முயற்சிக்காதீர்கள், அது ஓடட்டும். ஒரு நதி ஓடும் பொழுது அது ஒவ்வொரு வயலுக்கும் நீர்ப்பாசனம் செய்கிறது. நீங்கள் செல்வத்தை ஓடவிடும் பொழுது, நீங்கள் அதை தடுத்தால் அது தேங்கி அழுகிவிடும். ஆனால் நீங்கள் அதை பாயவிடும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையையும் மற்றவர்களின் வாழ்க்கையையும் அழகுபடுத்துகிறது. இதுவே இந்த முழு நடைமுறையின் இறுதி செய்தி. இரண்டு கிண்ணங்கள் உங்களுக்கு செல்வத்தை தரும், ஆனால் அதைவிட அதை எவ்வாறு நிர்வகிப்பது என்பதை அவை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். உண்மையான அதிசயம் பணத்தில் இல்லை, அதை ஈர்க்கும் நம்பிக்கையும் நனவில் உள்ளது என்பதை அவை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இப்போது உங்களிடம் எனது இறுதி கேள்வி. இந்த தருணம், இந்த போதனை மற்றும் இந்த நடைமுறை நீங்கள் பிறப்பதற்கு முன்பே உங்கள் ஆன்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் என்ன செய்வது?
இந்த வீடியோவை கேட்பது, இந்த ரகசியத்தை கற்றுக்கொள்வது உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இருந்தால், இந்த செய்தி உங்கள் இதயத்தை தொட்டால் எல்லாம் மாறும். இந்த அறிவு உங்கள் வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வருவதாக நீங்கள் உணர்ந்தால், இந்த ஒளியை உங்களிடம் வைத்திருக்காதீர்கள். மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் பகிரப்படும் ஒளி மிகவும் வளரும். நீங்கள் இந்த சேனலுடன் இணைந்திருக்கவும் மேலும் அறியவும் விரும்பினால், இந்த அறிவை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆக்குங்கள். இந்த சேனலுக்கு குழுசேரவும். இதனால் ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய ரகசியம், ஒரு புதிய போதனை உங்களுக்கு வரும்போது அதை நீங்கள் முதலில் கேட்க முடியும். ஏனென்றால் உங்கள் ஆன்மா இப்போது தயாராக உள்ளது மற்றும் உண்மையான செழிப்பு எப்போதும் உள்ளிருந்து தொடங்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.